இது கூட அந்த லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த மூன்று வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason.
வணக்க மக்களே. நாளுக்கு நாள் தமிழகம் சுடுகாடா மாறிட்டு இருக்கு. பாலியல் வன்கொடுமையால பெண் பிள்ளைகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. மூன்று வயது குழந்தைய கூட விட்டு வைக்கல. மூன்று வயது குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சு பிள்ளை ரொம்ப நொந்து போயிடுச்சு. அந்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசுறாரு, குழந்தை மேலேயும் தப்பு இருக்கு, வளர்ப்பு சரியில்லை, குழந்தை வந்து பதினாறு வயது அந்த பையன் மேல எச்சில் துப்பிருச்சு அப்படின்னு சொல்றார். அறிவு இருக்காயா? நீ படிச்சுட்டு தான் வந்தியா? கொஞ்சமாவது உனக்கு பொது அறிவு இருக்கா? ஒரு குழந்தை, மூன்று வயது குழந்தைக்கு என்ன தெரியும்? அது எச்சில் துப்புற அளவுக்கு அது மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும், அது எவ்வளவு நொந்து போய் அந்த கோபத்தின் வெளிப்பாடா அதை செஞ்சிருக்கும். அதை பத்திலாம் யோசிக்காம, அதை பத்தி நீ யோசிச்சு கொஞ்சம் கூட கருத்து சொல்லாம, அந்த பிள்ளைய பாதுகாக்காம விட்டுட்டு வளர்ப்பு சரியில்லை. யாருக்கு வளர்ப்பு சரியில்லை? உனக்கு வளர்ப்பு சரியில்லை. உன்னோட பெற்றோர்கள் உன்னை வளர்க்க தெரியாம வளர்த்திருக்காங்க. நீங்க எல்லாம் இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு தகுதியே கிடையாது. இடம் மாற்றம் ஒரு கேடு உங்களுக்குலாம். நீங்களாம் வீட்டுக்கு போக வேண்டிய நபர். இந்த பொறுப்புலையோ இந்த மாவட்ட ஆட்சியரா தொடர்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத ஒரு நபர் நீங்க. ஒரு குழந்தை என்ன தெரியும்? பிஞ்ச செதைச்சு வச்சிருக்கீங்க. ஆனா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா என்ன பண்றீங்க அப்படின்னா, மு க ஸ்டாலின் அவர்களே, உங்க கபட நாடகத்தை அரங்கேற்றி போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல இப்படி ஒரு ஆட்சி? இதெல்லாம் ஒரு தமிழகத்தின் சாப கேடு. நீங்கள் திமுக ஆட்சி என்னைக்கு ஒளியுதோ அன்னைக்கு தான் தமிழகம் தலை நிமிர்ந்து வாழும்.